கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்பது கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. யார் இரட்டிப்பான நன்மையை வேதாகமத்தில் பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்ப்போமானால், யோபுவை நாம் பார்க்கலாம். அவன் இழந்து போனவைகளை எல்லாம் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். எப்பொழுது அதை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான்? ஏன் அது அவனுக்கு கிடைத்தது? அவன் எப்பொழுது தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்ய தொடங்கினானோ, அவன் தன்னுடைய நியாயத்தை பேசிக்கொண்டிருக்கிற பொழுதோ அல்லது தன் நீதியை குறித்து பேசிக்கொண்டிருக்கிற பொழுதோ அவன் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. தன் நண்பர்கள் மேல் தேவனுடைய கோபம் எழும்புகிறது என்று அறிந்து அவர்களுக்காக அவன் திறப்பிலே நின்ற பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அவன் இழந்ததை எல்லாம் இரட்டத்தனையாய் திரும்ப கொடுத்தார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே நீங்களும் அப்படியாய் அழிந்து போகிறவர்களுக்காக திறப்பிலே நீங்கள் நிற்பீர்களானால் கர்த்தர் உங்களை இரட்டத்தனையான நன்மைகளினால் ஆசீர்வதிப்பார். இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து இந்த மாதத்தில் மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆமென்.